செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இன்றைய திருப்புகழ் விநாயகர் பட்டியில் அமைந்துள்ள விநாயகர் மேல் அருணகிரிநாதர் அருளி செய்த நினது திருவடி என்று தொடங்குகின்ற இருபத்தி நாலு வரி பாடல். அழகான பாடல், அற்புதமான சந்தம். தனன தன தன தத்தன தத்தன தனன தன தன தத்தன தத்தன தனன தன தன தத்தன தத்தன தன தான. இந்த வரிசையிலேயே பாடல் முழுவதும் வரும். அழகாக சந்தம் அமைத்திருக்கிறார் அருணகிரிநாதர். தனன தன தன தத்தன தத்தன தனன தன தன தத்தன தத்தன தனன தன தன தத்தன தத்தன தன தான. நினது திருவடி சத்தி மயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசை முப்பழம் அப்பமும் நிகழ்பாழ்த்தே. நெடிய மலை முறி இக்கொடு லட்டுகும் நிரவல் அரிசி பருப்பவள் எட்பொறி நிகரிலி நிகழி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும். நினது திருவடி சத்தி மயிர்கொடி நினைவு கருதிடும் புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசை முப்பழம் அப்பமும் நிகழ்பாழ்த்தே. நெடிய வளைமுறியிக்கொடு லட்டுகம் நிரவில் அரிசி பருப்பவள் எட்பொறி நிகரில் இனி இனி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும்.
மனது மகிழ்வொடு தொட்டகரத்தொடு மனது மகிழ்வொடு தொட்டகரத்தொரு மகர சலநிதி வைத்த வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக. மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு மருவு மலர் மலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்க்கை குழைப்பிடி தொப்பென குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. மனது மகிழ்வொடு தொட்டகரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக. மருவு மலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைப்பிடி தொப்பென குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தென தென தெத்தன பல சிறிய அறுபத மொய்த்துதிரப் புனல் திரளும் உருசதை பித்தனின குடல் செறிமூளை செரும உதர உதர நிரப்பு செருக்குடல் செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறைய அரவு நிறைத்தல நிறைத்த களத்திடை திமித திமி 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 மத்தளிடிக்கைகள் செகச்சேக. செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தள் இல இடக்கைகள் செகச்சேச்சே. எனவது எனவதுகு துகு துத்தென ஒத்துகள் எனவ துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமுழ ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிமுடிமு டிம் டிமுட டிமுடிமு டிட்டிமெனத்தகை தவில் எழும் ஓசை.
செரும உதறி நிரப்பு செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமிதிமி மத்தளி இடக்கைகள் செகச்சே சே எனவ துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடி மு இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டிமெனத்தவில் எழுமோசை. டிமுட டிமுடிமு டிட்டிட மெனத்தவில் எழுமோசை. இகழி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சற்று நடித்திட எதிரு நிசிசர எதிரு நிசிசரரை பொலியிட்டருள் பெருமாளே. இகழி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரை பொலியிட்ட பொருள் பெருமாளே. எதிரு நிசிசரை நிசிசரரை பொலியிட்ட பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட. முருகா, உன்னுடைய திருவடி வேல் மயில் சேவல் இவைகளை நான் நினைவில் கருதும் அறிவை நான் பெறுவதற்கு முருகா, நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ் பால் தேன் நிரம்ப செய்யப்பட்ட அமுது மூன்று வகையான பழங்கள் மா பலா வாழை அப்பமும் புதிய பால் தேனும் நெடிய வளை முறி இக்கொடு லட்டுகம் நிறவில் அரிசி பருப்பு அவல் எள் பொறி நீண்டு வளைந்த முறுக்கு. இந்த முறுக்கு சுற்றுவார்கள் அல்லவா, அது சாதாரணமாக கையிலே சுற்ற முடியாது, மிகவும் கடினமான வேலை. அதை பழக்கம் இருந்தால்தான் செய்ய முடியும். இரண்டு சுற்று, ஐந்து சுற்று, ஏழு சுற்று, பதினாலு, இருபத்தெட்டு இப்படி திருமணத்திலே இப்படி சுற்று வைக்க வேண்டும் என்று ஒரு சந்ததி இருக்கிறது. அப்படி ஆண்டவனுக்கும் பண்ணுவார்கள். அங்கே அதிகமாக பண்ணுவார்கள் அந்த கோவிலிலே. கரும்புடன் லட்டு நிறமும் ஒளியும் உள்ள அரிசி, பருப்பு, எள், பொறி இவற்றையெல்லாம் நிகரில் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும். நிகர் இல்லாத, நிகரில் என்றால் ஒப்பில்லாத இனிய வாழைப்பழ வகைகளும். வாழைப்பழத்திலே பல்வேறு விதமான பழங்கள் இருக்கின்றன. மலைப்பழம், செவ்வாழை, நாட்டு வாழைப்பழம், பூவன் பழம், ரஸ்தாளி மற்றும் இந்த ரொபெஸ்டா என்று கூறுகிறார்கள். பிறகு சிறுமலைப்பழம் மற்றும் இப்படி இருபது வகையான வாழைப்பழங்கள் இருக்கின்றனவா. அது ஒவ்வொரு இடத்திலே வளர்கிறது. இனிய வாழைப்பழ வகைகளும் இளநீரும் ஆகிய நிவேதன பொருள்களை மனது மகிழ்வோடு தொட்ட கரத்து, மன மகிழ்ச்சியுடன் தொடும் கைகளையும் ஒரு மகர சலநிதி வைத்து துதிக்கர, ஒப்பற்ற மகர மீன்கள் உள்ள கடலில் வைத்து துதிக்கையையும் உடைய. அந்த கடல் நீர் முழுவதும் விநாயகர் குடித்து விட்டதாக ஒரு வரலாறு உண்டு. வளரும், வளரு என்பது வளரும் என்று கொள்ள வேண்டும். இடைக்குறையாக வந்தது, கடைக்குறையாக வந்தது. வளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக, வளரும் யானை முகத்து ஒற்றை கொம்பனா கொம்பனாகிய கணபதியை வலம் வந்து மருவ மலர் புனை தொத்திர சொல்கொடு. சோத்திர என்பதை தொத்திர என்று இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கென்றே, விநாயகருக்கென்றே பொருந்திய மலர் கொண்டு ஒரு இருபத்தோரு வகையான மலர்கள் கொண்டு அர்ச்சிப்பார்கள். வழிபட்டு துதிப்பதற்கு உரிய சொற்களை கொண்டு துதித்தும் பாடியும் வளர்க்கை குழை பிடி தொப்பணம் குட்டொடு, தூக்கிய கைகளால் காதை பிடித்து தோப்புக்கரணம் போட்டும் சிரசில் குட்டியும், இதை முத முதலில் விநாயகருக்கு தோப்புக்கரணம் போடுவதும் இந்த நெற்றியின் வலது பக்கமும் இடது பக்கமும் குட்டிக் கொள்வதும் அகத்தியர் அருளியது. காதை பிடித்து தோப்புக்கரணம் போட்டால் மூளை நன்றாக வேலை செய்யும். இப்பொழுது ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை யுகாந்தர காலத்திற்கு முன்னாடியே தமிழர்கள் நம் நாட்டிலே கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் இதற்கு பெயர் வாங்கியது அங்கே மேலை நாட்டவர்கள். நம்ம இந்த தோப்புக்கரணம் போடுவது, காதை பிடித்து கொண்டு உட்கார்ந்து இடுவது, நெற்றியிலே குட்டிக் கொள்வது, இதையெல்லாம் தவிர்த்து விட்டு நாம் கோவிலுக்கு செல்வதே பாதி பேர் நிறுத்திவிட்டார்கள். பெரிய பெரிய கோயில்களிலே அவ்வப்பொழுது திருவிழா போல கூட்டங்கள் வருகின்றன. மற்றபடி இங்கு இருக்கக்கூடிய கோவில்களுக்கு யாரும் அதிகமாக போவதில்லை. ஔவையார் கூறினார், கோவில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று. கோவில் இருந்தால்தான் எல்லோருக்கும் அங்கே வேலை கிடைக்கும். அங்கே பூ, பழம் மற்றும் தேவையான பொருள்களை வியாபாரம் செய்கிறவர்கள், அங்கு அதை துடைத்து வைப்பவர்கள், பாத்திரம் கழுவுபவர்கள், இப்படி ஒவ்வொன்றாக கோவிலே மக்களுக்காக துவங்கப்பட்டதுதான். இந்த திருவானைக்காவில் சொல்லும் பொழுது சிலந்தியும் யானையும் வழிபட்ட ஸ்தலம். அதிலே யானை அந்த சிலந்தியாக இருந்தது. சிலந்தி கூடு கட்டும், யானை அதை பீத்துவிடும். ஒரு நாள் சிலந்தி அதன் துதிக்கையின் மூலமாக அது உள்ளே போய் அதன் மூலமாக யானை அதை அடித்து அந்த சிலந்தியும் இறக்க யானையும் இறக்க, சிலந்தி ஒரு மன்னனாக பிறந்து அவர் யானையே வராத படி நாற்பது கோயில்களை கட்டினார். கஜ பிருஷ்ட கோயில்கள் என்று அந்த சோழ மன்னன் கட்டினார். இப்படியெல்லாம் இந்த விநாயகர் கோவில்களிலே யானை முகன் யானை இல்லாதபடிக்கு கோவிலே பெரும்பாலும் இருக்காது.
ஆகையால் அந்த யானை உள்ளே நுழையாதபடி, ஏனென்றால் அதுதான் இந்த சிலந்தியா போன பிறவியிலே சிலந்தியாக இருந்தபொழுது கலைத்தது. அதனால் யானை வரக்கூடாது என்ற நோக்கத்திலே அவர் கட்டிவிட்டார். இப்பவும் இருக்கிறது. இந்த சிரசில் குட்டிக் கொள்வது அகத்தியர் அந்த காவிரி பிள்ளையார் கவித்து விட்ட காரணத்தால் தவறுக்கு மருந்தி சிரசில் குட்டி கொண்டு தோப்பிக்கரணம் போட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. மனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. அந்த விநாயகருடைய தாமரை போன்ற சிலம்பு அணிந்த அழகிய பாதங்களில் அர்ச்சனை செய்வதை நான் ஒருபொழுதும் மறக்க மாட்டேன் முருகா. முதலிலே விநாயகரைத்தான் பாட வேண்டும். எல்லா வேதங்களிலும் எல்லா பூஜைகளிலும் முதலில் விநாயகருக்குத்தான். அது செய்யாமல் ஆரம்பிப்பதே இல்லை. தெனத்தென தெனத்தென தெத்தன அனப்பல சிறிய அறுபதம் மொய்த்து உதிரப் புனல். தெனத்தென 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 இவ்வாறான ஒளி செய்யும் பல சிறிய ஈக்கள் மொய்க்கும். ஈக்கள் காதுகளிலே நமக்கு மொய்க்கும் பொழுது இந்த உணர்வு வரும். மொய்க்கும் இரத்த நீர், இரத்த நீர் திரளும் உரு சதை பித்தம் நினக்குடல் செறிமூளை. திரண்டுள்ள சதைகள், பித்தம் நிறைந்த மாமிச குடல்கள், சிதறிய மூளை திசுக்கள், செழு உதர நிரப்பும் செருக்குடல், பிளந்த வயிறில் நிறைந்துள்ள ஈரல்கள், பெருங்குடல்கள், நிறைய அரவ நிறைத்த களத்திடை இவைகளோடு வரிசைகளாக ஒலிக்கும் ஒலிகள் நிறைத்த நிறைந்த போர் களத்தில் திமித திமிதிமி மத்தள இடக்கைகள் மத்தள இடக்கைகள் செகசேச்சே. எனவே திமி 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 என்று ஒலிக்கும் மத்தளம் இடக்கை. இடக்கை என்பதும் ஒரு விதமான தோற்கருவி என்னும் வாத்தியம் செகச்சேச்சே என ஒலிக்கவும், துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடி மிக ஒத்து முரு முழக்கிட, துகு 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 துத்தன ஓசையுடன் ஊது குழலும் உடுக்கை பறைகளும் இடியென மிக ஒத்து முழங்க, டிமுட டிமுடிமு டிட்டிம் என தவில் எழும் ஓசையும், டிமுட டிமுடிமு டிமு டிட்டிமு என மேள வகைகளும் ஓசைகள் எழுப்பும் இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட, ஒன்றோடொன்று பகைத்த பேய்கள் கைப்பறைகளை கொட்ட, இரண பைரவி சுற்று நடித்திட, ரணபைரவி என்னும் தேவதைகள் சுற்றி கூத்தாடவும், எதிரு நிசிசரரை பொலி இட்டு அருள் பெருமாளே, எதிர்த்து வந்த அசுரர்களை பலியிட்டு அழித்த பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். நினது திருவடி சத்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தே நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவள் எட்பொறி நிகரிலினி கதலி கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைப்பிடி தொப்பென கொட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே.
தெனன தன தன தெத்தன பல சிறிய அறுபத மொய்த்துதிரப் புனல் திரளும் உருசதை பித்த நினக்குடல் செறிமூளை செரும உத் செரும உதர நிரப்பு பொரு செருக்குடல் செரும உதர உதர நிரப்பு செருக்குடல் நிறைய அரவ நிறைத்தளத்திடை நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி தித்த மத்தளிடக்கைகள் செக சேக. செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தளிடக்கைகள் செகச்சே சே. எனவ துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடி மிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டிமெனத்தவிழ் எழுமோசை. இகழி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை பொலியிட்டவர் பெருமாளே. இரவி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை பொலியிட்டருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.